அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மேஷராசிக்காரர்களா இல்லை உங்கள் வீட்டில் யாராவது மேஷராசிக்காரர்கள் இருக்காங்களா? ஜனவரி 7ஆம் தேதிக்கு பிறகு விதியை மீறி இது நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொண்டு வரக்கூடிய பட்சத்தில் அமைய பெற்றிருக்கிறதுனால இந்த நேரம் பல்வேறு வகையில் அனுகூல பலன்களை நீங்கள் அடையவிருக்கிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் ஏழரை நாட்டு சனியின் பிடியில சிக்கி இருக்கக்கூடிய தங்களுக்கு சில பல விபரீதங்கள் ஏற்பட்டாலும் கூட பெரிய அளவுல பாதிப்புகள் கிடையாதுங்க. இருந்தாலும் இந்த கிரக அமைப்பின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள், என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விஷயங்கள் தங்களுக்கு ஏற்படவிருக்கிறது அப்படிங்கிறத பத்தின தகவலை தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அற்புதமான காலகட்டமாக ஒரு புறம் இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுப விரயங்கள் அதிகரிக்க செய்யலாங்க. செலவினங்கள் கூடுதலாகவே இருக்கும். அதிலும் குறிப்பாக மருத்துவ செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால செலவுகள் விஷயத்துல கொஞ்சம் நீங்க சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியதாக இருக்குங்க. செலவினங்களை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு அத்தியாவசிய செலவுகளை மட்டும் மேற்கொள்வது சால சிறந்தது. இது திடீர் நெருக்கடியை, பணப்பற்றாக்குறையை தவிர்க்குங்க. அதே நேரம் பயணங்களின் போது திட்டமிடல் அப்படிங்கிறது அவசியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத அலைச்சல்கள், உடல் சோர்வு, உடல் அசதி போன்றவை ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் செல்லக்கூடிய பயணங்களின் போது கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக உடைமைகள் மீது இருக்க வேண்டியது முக்கியம். ஏன்னா களவு போகவோ இல்லை நஷ்டங்கள் ஏற்படவோ வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அரசு தொடர்பான விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க. குடும்ப வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குடும்பம் ரீதியாக பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்கு இடையில ஒரு சில பல கருத்து வேறுபாடுகள் எழுந்தாலும் உடனுக்குடன் அது நீங்கிவிடும். பிள்ளைகள் விஷயத்துல அதிக கவனத்தை நீங்க செலுத்துவீங்க. குடும்பம் ரீதியாக எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள்ல ஆழ்ந்த சிந்தனை அப்படிங்கிறது தேவைங்க. புதிதாக ஒரு விஷயத்தை தொடங்கணும், ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதில் நல்லா ஆழ்ந்து சிந்தித்து ஆலோசனை, அதாவது துறை வல்லுநர்களினுடைய ஆலோசனைகளை பெற்று நீங்கள் அதை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பம் ரீதியாக உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சிறப்புற்றதாக இருக்க பெற்றாலும் தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சிறு குறைபாடுகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் உருவாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. உற்றார் உறவினர்களோடு இணக்கமாகவும் அனுசரணையோடு நடந்து கொண்டா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சிறப்புற்று இருக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க.
குடும்பம் ரீதியாக நீங்க விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான செலவினங்கள், விரய செலவுகள் போன்றவை அதிகரிக்கலாம். வாகனம் ரீதியாக ஏற்படலாம். இல்லைன்னா வீட்டை புதுப்பிக்கிறது, மராமத்து வேலை செய்யறது, வண்டி வாகனங்களை புதுப்பிக்கிறது, வாங்குறது, இல்லை அதற்குண்டான செலவினங்களை செய்யறது போன்ற விஷயங்கள்ல அதிகப்படியான செலவினங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்பட பாருங்க. அதே நேரம் உத்தியோகம், தொழில், வியாபாரம் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் நீங்கள் அதிகப்படியான ஒரு நம்பிக்கையை வைத்துக்கொள்வது சரியானது கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதாவது மற்றவர்கள் மீது அதிக கவனத்தை செலுத்துறது, மற்றவர்கள் மீது நீங்கள் கவனத்தை செலுத்துறது போன்றவற்றை தவிர்த்து விட்டு தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்ட என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொள்ள முடியுமோ அதை மேற்கொள்வது சால சிறந்த ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பழைய கடன்கள் வந்து சேரும், அந்த கடன்கள் அனைத்தையும் நீங்கள் தீர்த்து விடுவீங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கதவை வந்து தட்டும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள்ல நல்ல நல்ல மாற்றங்களை எதிர்கொள்ளக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். பெரும்பாலும் இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல அதிர்ஷ்டத்தை கொடுக்கவிருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையில மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைகள் நலன்லையும் அக்கறை காட்டுவீங்க. பெண்கள் குடும்பத்துல ஒற்றுமையற்ற நிலைகளால நிம்மதி குறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் சற்று அதிகரிக்கலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் ஏற்படுவதற்கில்லை. உடனுக்குடன் கருத்து வேறுபாடுகள் நீங்கிடும் அப்படின்னு சொல்லலாம். சுபகாரிய முயற்சிகள் நல்லபடியாக நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதே மாதிரி வழக்குகளை தள்ளி போடுறது, சமாதான முறையில பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு காரிய வெற்றி அடைவீங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி ஒற்றுமையில வந்து எந்தவித தடையும் வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிடையாதுங்க. அதே சமயம் எடுத்த காரியத்தை செய்து முடிக்க கொஞ்சமா அலைய வேண்டியதாக இருக்கலாம். கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயத்திற்குமே அடுத்தவர்களை நம்புறது வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே சமயம் ஓரளவுக்கு நல்ல நன்மைகளும் அனுகூலங்களையும் நீங்க எதிர்பார்க்கலாம். உங்களுடைய எந்த ஒரு முயற்சிகளுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுங்க. இருப்பினும் எந்த ஒரு விஷயத்தையும் கவனமுடன் கையாள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை, தைரியம் சற்று அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறவும் ஆரம்பிச்சிடும். நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எந்த ஒரு வகையிலையும் மற்றவர்களின் மனதை நோகடிக்க கூடாது அப்படின்ற கருத்துல நீங்க உறுதியாகவே இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க.
தங்களுடைய வேலைகளை காட்டிலும் மற்றவர்களின் தேவையை நிறைவேற வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. அவர்களின் விருப்பங்கள் நிறைவேற வேண்டும் அப்படின்ற கருத்துல உறுதியாகவும் இருப்பவீங்க அப்படின்னு சொல்லலாம். காதல் வாழ்க்கையில இனிமையான சம்பவங்கள் நிறைந்திருக்கும். தங்களுடைய காதல் துணை தங்கள் மீது அளவு கடந்த அன்பை வெளிப்படுத்துவாங்க. உங்களுடைய உறவை பலப்படுத்தும் சில நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் நடக்கலாம். தங்களுடைய விருப்பங்களை புரிந்து தங்களுக்கான ஒரு சிறப்பு பரிசை தங்களுடைய காதல் துணை வாங்கி வைத்திருப்பாங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் தொழில் வாழ்க்கையில பல்வேறு திருப்பங்கள் நிறைந்திருக்குங்க. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். குடும்ப உறவுகளை பிரிந்திருக்க வேண்டிய சூழல் பலருக்கும் இருக்கலாம். வெளிநாடு செல்வதா உள்நாட்டுல தங்குவதா என ஆழ்ந்து சிந்தித்து முடிவு பண்ணுங்க.
வியாபார ஸ்தலத்திற்காக புதியதாக இடம் வாங்குவீங்க. உத்தியோகத்தில் கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டியும் இருக்கலாம். மேலதிகாரிகளிடம் தங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது சற்று கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பணி நிமித்தமாக பயணங்கள் ஏற்படலாங்க. குடும்பத்துல நிம்மதி குறைய செய்யும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாக பெறலாம். பெண்களுக்கு சமையல் செய்யும் போது கவனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அரசியல்வாதிகளுக்கு பெயர் புகழ் கௌரவம் தேடி வர வாய்ப்புகள் இருக்குங்க. அரசியல்வாதிகள் மக்களின் ஆதரவை பெற கடின முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். அதே சமயம் திறமைக்கு ஏற்ற கதாபாத்திரங்கள் கிடைக்க பெற்று ரசிகர்களின் ஆதரவை கலைத்துறையினர் அடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல தான தர்மம் செய்யறதுக்கும் ஆன்மீக பணிகளில் ஈடுபடவும் இந்த காலத்துல தங்களுக்கு தோன்றலாம். நீண்ட தூர பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். பயணத்தின் போது சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் நிதானமான போக்கு இருக்கணுங்க. வியாபார போட்டிகள் இருந்தாலும் அதனால பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அதே சமயம் உத்தியோகத்துல இருக்கிறவங்க கவனமாக பணிகளை கவனிக்கிறது நல்லது. எதிர்பாராத இடமாற்றம், சிலருக்கு உத்தியோக மாற்றம் உண்டாகலாம். குடும்பத்துல எதிர்பாராத செலவினங்களும் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே திடீர் மன வருத்தம் ஏற்படுங்க. பிள்ளைகளின் செயல்பாடுகள் மனதுக்கு திருப்தி தர வகையில் இருக்கும். அதே சமயம் உறவினர்களிடம் பக்குவமாக பேசுறது நல்லது. வழக்குகளில் மெத்தன போக்கு காணப்படலாம். எதிர்பார்த்த உதவி கிடைக்கிறதுல தாமதங்களும் உண்டாகலாம். பயணங்களால் அலைச்சல் உண்டாகத்தான் செய்யும். மனதில் ஒரு விதமான கவலைகளும் இருக்கத்தான் செய்யும். அதே போல மனதில் ஏதாவது கலக்கம் ஏற்படும். காரணமே இல்லாம வீண் பழி சுமக்கவும் நேரிடலாம். ஒதுங்கி சென்றாலும் வெளியே வந்து சிலர் சண்டை போடுவாங்க. தொழில் வியாபாரத்துல திடீர் போட்டி இருக்கத்தான் செய்யும். வீண் வார்த்தைகளை பேசுறதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க அதிகம் பணியாற்றுவதால உடல் சோர்வடையவும் நேரிடலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் மேல் அதிகாரிகளிடமும் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்துல ஏதாவது வேண்டாத பிரச்சனை தலை தூக்கலாம். பெண்களுக்கு மனக்கவலை உண்டாகுங்க.
அதே சமயம் வீண் அலைச்சலும் அதனால சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாமலும் போகலாம். எதிலையுமே கவனமாக செயல்படுவது அவசியம். கலைத்துறையினருக்கு பணியாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க. சக கலைஞர்கள் மூலமா சில தொந்தரவுகளும் நேரிடலாம். கலைப்பொருட்கள் விற்பனை தொழில் செய்வோருக்கு லாபம் அதிகரிக்க செய்யும். அரசியல்வாதிகளுக்கு தங்கள் இருப்பை மேலிடத்துல சொல்வதற்கு ஏற்ற காலகட்டம். புதிய யுக்திகளை கையாண்டு அசத்துவீங்க. முன்னேற்றம் கிடைக்கும். தாங்கள் மேன்மை அடைந்திட புதிய வாய்ப்புகளும் வந்து சேரும். வெளிநாடு வாய்ப்புகளும் வரலாம். மாணவர்களுக்கு உடல் சோர்வு உண்டாக பெறுவீங்க. வீண் அலைச்சலை தவிர்ப்பது, படிப்பில் கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல தடைகளை தாண்டி செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். காரிய வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்ப்புகள் விலகும். வீண் அலைச்சல் குறையும். எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல தடங்கள் ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க. தேவையற்ற மனக்கவலைகள் உண்டாகலாம். வழக்கு விவகாரங்கள்ல தாமதமான போக்கு இருக்கும். நிர்பந்தமாக வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத சிக்கல் ஏற்பட்டு பிறகு சரியாகும்.
எந்த ஒரு வேலையுமே மன திருப்தியுடன் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. புத்தி சாதுரியமும் வாக்கு வன்மையும் அதிகரிக்கும். முக்கிய நபர்களின் அறிமுகமும் கிடைக்கப்பெறுவீங்க. பணவரத்தை அதிகப்படுத்தும் தொழில் வியாபாரத்தை மாற்றலாமா அப்படின்ற எண்ணமும் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கப்பெறுவாங்க. தொழில் வியாபாரத்தில் வர வேண்டிய பாக்கிகள் வசூலாகுங்க. வாகனங்கள் மூலமாக லாபங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. அதே போல் சரக்குகளை வெளியூர்களுக்கு அனுப்பும்போது கவனமாக இருக்கிறது முக்கியம். குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான துணிகளை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க.